மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் மசாலா பூரியெல்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு சம்சா வச்சு மசாலா பூரி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டியில் நாலஞ்சு சம்சாமே உடச்சு போட்டு அதையுமே நல்லாவே உடச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொரியெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான நட்ஸ்லாம் போடுறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முந்திரி பருப்புலாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மிச்சர், அதுக்கடுத்து தேவையான காராச்சேவு, அதுக்கடுத்து கொண்டக்கடலை, வெங்காயம், அதுக்கு தேவையான புதினா, உருளைக்கிழங்கு மசியல் இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிறா. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சினா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான மூணு வேண சாஸ் ஊற்றுறா. என்னென்ன சாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு புளி சாஸுமே ஊற்றிக்கிற போகிறான். அதுக்கு தேவையான தக்காளியுமே உடச்சி சின்ன பீஸாவே கட் பண்ணி கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுக்கிறா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ரெண்டு எலுமிச்சை பழத்தையுமே எடுத்து அது நல்லாவே புழிஞ்சு விட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லாவே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு அதை ஒரு பேப்பரில் எடுத்து அப்படியே வச்சு அதுக்கு மேலே புதினா நட்ஸ்லாம் எடுத்து குருவி விட்டு அப்படியே கையிலையும் கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கிறே ஜஸ்ட் இருபது ரூபாய்க்கு செல் பண்ணிக்கிறேன். இருபது ரூபாய்க்கு ஒருத்தன் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மக்களே. எல்லாரும் பட்டாசை கையில் வெடிக்காமல் கீழே வச்சு வெடிங்க, சேஃபாக வெடிங்க. Bye guys, bye.